அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், காலையில் நாம் இந்த துஆவை ஓதினால் மாலையை அடைவதற்குள் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சொந்த நாடான மிஸ்ரிலிருந்து மதியனை நோக்கி வருகிறார்கள். அவர்கள் மதியனை நோக்கி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு தங்குவதற்கு இடமில்லை, உண்ண உணவில்லை, அதே போன்று ஒரு தொழில் இல்லை, அவர் திருமணமும் முடித்திருக்கவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியனை வந்தடைந்ததும் ஒரு துஆவை ஓதினார்கள். அந்த துஆவின் காரணத்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்தான். என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அவர்கள் மாலையை அடைவதற்குள் அவர்களுடைய அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான். அதாவது தங்குவதற்கு அவருக்கு இடம் கிடைத்தது, உண்ண உணவு கிடைத்தது, அதே போன்று ஒரு வேலை கிடைத்தது, அவர் திருமணமும் முடித்து விட்டார். இவ்வாறு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆ, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கின்றது. நாமும் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். நம்முடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்.